அந்த தண்டபாணி ஒண்ணுமே இல்லைன்னு காட்டுறேன்.
என்னங்க வீட்டுக்கு போறதா சொல்லிட்டு இருந்தீங்க, கிளம்பிட்டீங்களா?
ஆ, கிளம்பிட்டேன் ஈஸ்வரி.
ம், தனியா தானே போறீங்க? பேசாம நானும் வரட்டுமா?
ஓ சரி வா.
ஆ, இது நிஜமா? ஆ, நிஜம்தாங்க. இல்ல, நான் வரட்டுமான்னு கேட்டதும் நீங்க வான்னு சொல்லிட்டீங்களே.
ஏன், அதில் என்ன இருக்கு?
எப்படியும் நான் கேட்டதும் நீ எதுக்கு அவ்வளோ தூரம் வந்துகிட்டு, நானே போயிட்டு வந்துடுறேன்னு நீங்க சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். பரவாயில்ல, ஹனிமூன் ட்ரிப் போயிட்டு வந்ததுல இருந்து நல்ல சேஞ்ச் தெரியுது. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். நீங்களே போயிட்டு வாங்க, எனக்கு உடம்பு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் வீட்லயே ரெஸ்ட் எடுக்கிறேன்.
சரி ஈஸ்வரி.
ஏங்க அப்புறம்.